ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் வோடாஃபோன் ஐடியாது ஷேர் இருக்குது. அந்த ஷேரை பற்றி இங்கே சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அண்ட் உங்களுக்காகவும் இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். கம்பெனி ஏன் இங்கே செம்மையாக அடி வாங்குது, எதனால தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுன்லேயே போயிட்டுருக்கு, இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. இங்கே சேட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹை போனதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நூ ஒன் டுவெண்ட்டிங்கிற ப்ரைஸ் வரைக்கும் ஒரு ஆல் டைம் ஹையில் போச்சு. அண்ட் இந்த ஆல் டைம் ஹையில் போன ப்ரைஸுமே ஒரு அரௌண்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுங்கிற which means இங்கேருந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் தான் இங்கே ஆல் டைம் ஹையில் போச்சு. அதுக்கடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே எட்டி பார்க்கவே இல்லை. திரும்ப ஒரு நியூ ஆல் டைம் ஹை ரெக்கார்டை இன்னுமே மேக் பண்ணலை. அண்ட் அங்கேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் டவுன் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் இங்கே டவுன் ஆயிருக்குது. இதெல்லாம் கரெக்ஷன் சொல்ல முடியாது. இதெல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே மார்க்கெட் ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா இந்த வோடஃபோன் ஐடியா ஸ்டாக் வந்து இங்கே மார்க்கெட்டில் இங்கே கிராஷ் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லணும். எதனால தான் மார்க்கெட்டில் இங்கே ரொம்பமாக அடித்தாங்க, இதுக்கான ரீசனுமே ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் டெலிகாம் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் ஜியோ வந்து டெலிகாம் செக்டரில் இங்கே வந்தாங்க. அண்ட் டெலிகாம் செக்டரில் வந்தப்பையும் இங்கே சும்மாலாம் வரல, நம்மளுக்கே நல்லாவே தெரியும். எல்லாத்தையுமே இங்கே ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃப்ரீ ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அவங்க சிம் கார்டையே இங்கே சேல் பண்ணாங்க. வெறும் ஜஸ்ட் இங்கே சிம் கார்டு மட்டும் தான் ஃப்ரீயாக தந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே சிம் கார்டு மட்டும் இங்கே நார்மலாக வந்து இங்கே ஃப்ரீயாக தரல. ஆல்மோஸ்ட் இங்கே நம்ம கால் பண்ணுற டேட்டாஸ் இருக்குல்ல எல்லாமே இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து டேட்டா which means இன்டர்நெட்டில் யூஸ் பண்ணுற டேட்டாவாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம கால் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃப்ரீயாக தான் தந்தாங்க. அதனால் ஃப்ரீயாக தந்ததால் ரொம்ப சிம்பிள் தான். எப்பயுமே ஃப்ரீ ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்கிதுன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுமே எல்லாருமே இங்கே ஃப்ரீயாக கிடைக்கிறது நம்ம பப்ளிக்ஸ் எல்லாருமே வந்து அடாப்ட் ஆவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயுமே அடாப்ட் ஆயிருந்தாங்க. அண்ட் இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து எடுத்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு பிடிச்சிங்க ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ இயர்ஸோ ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸோ ஒரு நியர் அபவுட் வந்து எல்லாமே ஏ டு Z வந்து இங்கே ஜியோ யூ நம்ம which means சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருமே ஃப்ரீயாக தான் தந்துட்டு இருந்தாங்க. இதனால தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் செம்மையாக அதுவும் ரொம்ப அதிகமாக மார்க்கெட்லேயே இங்கே which means correction இல்லை கிராஷ் ஆகவே ஸ்டார்ட் ஆச்சு. மார்க்கெட்டில் வோடாஃபோன் அண்ட் ஐடியா அவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையுமே இங்கே லாஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணாங்க, வோடாஃபோனும் சரி அண்ட் ஐடியாவும் சரி ரெண்டு பேருமே மர்ஜ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுமே கம்பெனி இது பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் அண்ட் க்ரோத்தாக இருக்கட்டும் எதுவுமே இங்கே நல்ல பெட்டராகவே இங்கே பர்ஃபார்மன்ஸே பண்ணலை. டெக்னிக்கல்ஸ்லேயுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான which means weekly கேண்டல்ஸ்லையும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு சப்போர்ட்டில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் கீழே பாட்டம்லேருந்து இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு and stock price which means எல்லாத்த விட கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து சைட்வேஸில் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, திரும்பவுமே இங்கே மேலே வந்திருக்கு. அண்ட் இங்கே ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா கீழே சப்போர்ட்டில் வர ட்ரை பண்ணிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கீழே வரல, திரும்பவும் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துருச்சு. இது இங்கேருந்து ஒரு rally and second rally and அதுக்கடுத்தது ஆல்மோஸ்ட் வந்து first second and third time திரும்பவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்டரான இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் இந்த மாதிரி சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்போ ரீசெண்டாக இங்கேருந்து மேலே போனதுக்கான ரொம்ப பெரிய ரீசனு ரொம்ப சிம்பிள் தான். இப்போ ரீசெண்டாக தான் வோடாஃபோன் ஐடியா வந்து அவங்களுடைய போஸ்ட் பெய்டாக இருக்கட்டும் அண்ட் ப்ரீபெய்டாக இருக்கட்டும் அவங்களுடைய ப்ரைஸை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. Which means ப்ரைஸுமே வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஓல்டு ப்ரைஸ் இருந்துச்சுல அதை விட இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இங்கே ப்ரைஸை வந்து எல்லா ரீசார்ஜ் பிளான் இருக்குல்ல அது எல்லாத்துலேயுமே ஹைக் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணதால் என்ன ஆச்சு, ரொம்ப சிம்பிள் தான். ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அதுலேருந்து நம்மளுடைய ஃபைனலாக வர நெட் ப்ராஃபிட் இருக்குல்ல அதுவுமே ஓரளவுக்கு which means கம்பெனிக்கு வர ப்ராஃபிட் இருக்குல்ல அது வந்து ஓரளவுக்கு இங்கே அதிகமாக இருக்கும். அதனால் ப்ராஃபிட் வந்து அதிகமாக வரதுக்காக இங்கே ச which means அதிகமாக இங்கே மேக் ஆச்சு. அதனால தான் ஆல்மோஸ்ட் வந்து நார்மலாக இருக்கிற நம்ம பப்ளிக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். Which means இனிமேலாவது திரும்ப நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவ் வந்து கம்பெனி க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே பப்ளிக் எல்லாருமே பை which means ஆப்ரேட்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை பிக் ஹேண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே பை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் உங்கள் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து திரும்பவும் ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கிறத which means சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. என்னதான் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் இருந்தாலுமே ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே நம்ம ஒரு நியர் அபவுட் ஒரு மார்க்கெட் ஷேர் படி பார்த்தாலுமே இந்த டேட்டாவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் வந்து இந்த டேட்டாவுமே இப்போ ரீசெண்டாக வந்த நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்த்து தான். அண்ட் இந்த டேட்டாவுமே யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ட்ரை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் பேசிஸில் தான் இந்த டேட்டாவுமே இருக்குது. இங்கேயுமே கிளியராக மென்ஷன் பண்ணலாம். ரிலையன்ஸ் இது ஜியோ கிட்ட ஆல்மோஸ்ட் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து இங்கே மார்க்கெட்டில் பார்க்க முடியுது. Which means நம்ம இந்தியாவில் இருக்கிற பாதி கஸ்டமர்ஸ் எல்லாருமே பாதி பப்ளிக் எல்லாருமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஜியோ தி சிம் கார்டை தான் இன்னுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஏர்டெல் சிம் கார்டு இருக்குல்ல அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே thirteen point two one percent மட்டும்தான் வோடஃபோன் ஐடியா சிம் கார்டு இருக்குல்ல அதையே இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதே வந்து ஒரு சில டைம் பேக்ஸ்லாம் which means நான் அதிக இயர் சொல்கிறேன், ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ஏர்டெல் அண்ட் அது கூட வந்து சேம் வந்து செகண்ட் பிளேஸில் தான் வோடாஃபோன் ஐடியா இருந்தாங்க. ஏன்னா அது இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ட்ரெண்டே வந்து ஃபுல்லாகவே இங்கே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போதைக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். மார்க்கெட்டை லீடிங் பண்ணுறதுமே ஜியோ தான் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே மார்க்கெட்டையுமே லீட் பண்ணிட்டுருக்காங்க. சொல்ல போச்சுன்னா இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் நம்ம கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இங்கே பார்க்க முடியும் நல்லா கிளியராகவே ஒரு அரௌண்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் டவுன் ஆனது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து எடுத்து அண்ட் இப்போ வரைக்குமே ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு which means company இங்கே ஸ்ட்ரகல் பீரியடில் தான் இங்கே கம்பெனி இங்கே இருக்குது. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means downfall ஆகி அண்ட் இதுதான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தாலும் ஒரு டெக்னிக்கல்ஸில் அந்த அளவுக்கு மோஸ்ட்லி இருந்தாலும் எல்லாமே இங்கே நம்மளால் ஃபைனான்சஸில் பார்க்க முடியும். ஃபைனான்சஸ் ஏதாவது இங்கே நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே ஃபைனான்சியல்ஸுமே வந்து சொல்கிற அளவுக்கு நல்ல பெட்டராக இங்கே பர்ஃபார்ம் பண்ணலை. குவார்டர்லி ரிசல்ட்லேயே நம்மளால் இங்கே கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இங்கே டவுட்டே இல்லை. எல்லா குவார்ட்டர்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே சேல்ஸ் வந்து நல்லா கிளியராகவே இங்கே க்ரோ க்ரோத் ஆகிட்டே இருக்குது. இது ரொம்ப சிம்பிளாக சொன்னால் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் நல்லா கிளியராக பார்த்துடலாம். எவ்ரி இயர்ஸுமே சேல்ஸ் இங்கே க்ரோ ஆகிட்டே இருக்குது. Which means twenty twenty டூவில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இங்கே thirty eight thousand crore, forty two thousand, forty two thousand six hundred, almost இப்போ பார்த்தீங்கன்னா forty two thousand seven hundred crores. இது இங்கே சேல்ஸ் வந்து நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் ஆகுது. இது ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச் தான். ஏன்னா அதே சேம் டைம் ஃபைனலாக வர which means நம்ம எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் நம்ம கஸ்டமர் கிட்டன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா சேல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் பண்ணாலும் எப்பா கடைசியாக ஃபைனலாக நம்மளுக்கு ப்ராஃபிட் என்ன இருக்குது, நம்ம பிஸ்னஸில் நம்மளுக்கு லாபம் என்ன இருக்குது, அது ரொம்ப சிம்பிளாக பார்ப்போம். இது எல்லா பிஸ்னஸ்லையுமே இருக்கிறது தான். ஏன்னா இந்த கம்பெனியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்க்க முடியும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு three thousand one hundred crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே நெக்ஸ்ட் இயரில் பாருங்கள் ஆல்மோஸ்ட் இங்கே கம்மியாச்சு two thousand seven hundred crores அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது நெட் ப்ராஃபிட் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபுல் டு ஃபுல் வந்து இங்கே நெகட்டிவ்ல தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டையுமே பார்க்க முடியுது. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. Which means ஃபுல்லாகவே கம்பெனி எவ்வளோ தான் சேல்ஸ் பண்ணாலும் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே பாசிட்டிவாக இங்கே கொண்டு வரவே முடியல. அதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். ஃபைனான்சியல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியர் அபவுட் வந்து which means நம்ம டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து பார்க்கலாம். வெறும் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்து தான் இங்கே கம்பெனி கிட்ட which means லோன்ஸே இருந்துச்சு. கம்பெனி வந்து லோன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் இயரில் பாருங்கள் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு டபுள் ஆகி அப்படியே ஃபோர் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகி இங்கே நைன் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஏறிச்சு. அதுக்கடுத்தது டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து இங்கே which means loans ஏறி இருக்குது. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு three thousand crores, which means கண்டினியூஸாக இங்கே லோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இங்கே அதிகமாக பேங்க்குக்கு which means repayment பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ லோன்ஸ் வாங்கியிருக்காங்க. அதனால தான் கம்பெனியால் இங்கே ஃபைனலாக வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான இங்கே நெட் ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணவே முடியல. Which means company இப்பயுமே லாஸில் தான் போயிட்டு இருக்குது. சரி, இங்கே இவ்வளோ தான் லாஸில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது which means நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டோட முடியல. பேலன்ஸ் ஷீட்டில் போனீங்கன்னா இங்கேயுமே இன்னும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி கிட்ட ஆல்மோஸ்ட் இங்கே two lakh fifty thousand crore ஒரு நியர் அபவுட் வந்து போரோவிங்கே இருக்குது. Which means bank கிட்ட இருந்து வாங்கின போரோவிங்காக இருக்கட்டும், இல்லை அங்கே இங்கேருந்து வாங்கின போரோவிங் பார்த்தீங்கன்னா two lakh fifty thousand crores இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கம்பெனி இங்கே ரிசர்வ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்குமே அவங்க கிட்ட ரிசர்வ் which means அவங்க ப்ராஃபிட் மேக் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் பார்க்க முடிச்சு. ஏன்னா அதுக்கடுத்தது கோவிட் பேண்டமிக் அப்புறம் பாருங்கள் கம்பெனி கிட்ட இருக்கிற ரிசர்வுமே இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கம்மியாகி அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸில் இருந்த ரிசர்வ் இப்போ அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம் நெகட்டிவ் ஆகி one lakh sixty five thousand crores இது இங்கே ரிசர்வுமே இங்கே நெகட்டிவ்ல பார்க்க முடியுது. Which means company பண்ணுற எந்த ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன ப்ராஃபிட் கூட கம்பெனிக்கு இங்கே ஃபைனலாக வரதே இல்லை. எல்லாமே இவங்க வாங்கியிருக்கிற லோன்ஸை ரீபேமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுலேயே தான் இங்கே முடிஞ்சு போயிடுது. அண்ட் இது மட்டும் இல்லை, இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நம்ம இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பேட்டர்ன்ஸில் போய் இதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ப்ரமோட்டர்ஸ் கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலலாம் ஒரு நியர் அபவுட் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் ஒரு ஸ்டேக்ஸ் வந்து இருந்துச்சு. ஏன்னா அந்த ஸ்டேக்ஸுமே இப்போ நல்லா கிளியராக பார்க்கலாம். வந்திருக்கிற அப்கமிங் குவார்ட்டர்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்துச்சு. அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் போச்சு. அண்ட் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் இங்கே டென் பர்சன்ட் டவுன் ஆகி டென் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ஆயிருக்கு. ஒரு நியர் அபவுட் இப்பயும் ஒரு கிளியராக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருந்த ஸ்டேக்ஸு ஆல்மோஸ்ட் இங்கே டவுன் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்ட் கிட்ட தான் இப்போ கம்பெனி கிட்ட இங்கே ஸ்டேக்ஸே இருக்குது. Which means promoter கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. இதுலேருந்து இங்கே என்ன புரியுதுன்னா, ஆஸ் பர் த என்னுடைய ஒப்பீனியன் படி பார்த்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது ரொம்ப பெரிய டிஸ்அட்வான்டேஜ். Which means கம்பெனிக்கு அவங்க பண்ணுற பிஸ்னஸ் மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸ் மாடல் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அண்ட் நல்ல க்ரோத் இருக்குமா, நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அவங்க கம்பெனி மேலே இங்கே ட்ரஸ்ட் இல்லை. அதனால தான் அவங்க கம்பெனி கிட்ட இருந்த வித் செவன்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இங்கே டவுன் பண்ணி தேர்ட்டி எயிட் பர்சன்டில் இப்போ கம்பெனி கிட்ட இருக்குது. இது வெறும் ஜஸ்ட்டு என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான். நான் பிஸ்னஸ் எப்படி அனலைஸ் பண்ணுறேன், இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இங்கே சேஞ்ச் ஆகும். I hope இப்போ எல்லாமே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே, அதுவும் ரொம்ப சிம்பிளாகவே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் பெட்டரான மணியவும் லாங் டைம்க்கு இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இந்த கோர்ஸில் சொல்லி தந்திருக்கேன். அண்ட் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே டெஃபினட்டாகவே இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப அதிகமாக தான் வைக்கல. நார்மலாகவே கோர்ஸுக்கு ஃபீஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டென் தௌசண்ட் இருக்கும். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அதிகமான ஹியூஜ் டிஸ்கவுண்ட்டில் ஒரு நியர் அபவுட் வந்து ஃபைவ் எயிட்டி நைனுங்கிற ப்ரைஸில் வித் வித் ஜிஎஸ்டியோட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இங்கே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்ஸ் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டெஃபினட்டாக செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த வோடாஃபோன் ஐடியா ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.